Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பத்தே நிமிஷத்தில் ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. பொட்டுக்கடலை பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பர்ஃபி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம நாலஞ்சு நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. வாங்க இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. பொட்டுக்கடலையை கடாயில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் நம்ம வறுக்க தேவையில்லைங்க. பொட்டுக்கடலையோட வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ ஒரு நாலு நிமிஷம் போல் பொட்டுக்கடலையை நான் நல்லா வறுத்துட்டேங்க. நல்லா மணம் வருது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து பொடி பண்ணியாச்சுங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இப்போ நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு நம்ம பொட்டுக்கடலை எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நமக்கு நல்லா கரையணுங்க. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகுப்பதம் எதுவும் தேவையில்லைங்க. வெல்லம் நமக்கு நல்லா கரைஞ்சால் போதுங்க. இப்போ வெல்லம் நமக்கு நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதை நம்ம வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. வடிகட்டாமல் அப்படியேவும் செய்யலாம். இருந்தாலும் சின்ன சின்ன கல்லெல்லாம் இருக்கும். அதனால் வடிகட்டிட்டு செஞ்சால் ரொம்பவுமே நல்லது. இப்போ நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம பாகு காய்ச்சினா அதே கடாயில் வடிகட்டி வச்சுருக்க வெள்ளை கரைசலை வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வெள்ளைக்கரைசல் நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். இப்போது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க வெள்ளைக்கரைசல். கொஞ்சமாக நான் வந்து அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மீதம் இருக்க எல்லா பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துக்கிட்டேங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் கைவிடாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் நான் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தேங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காக ஆயிருக்கு பாருங்கள் பொட்டுக்கடலை மாவு. இனி வந்து நம்ம அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. நெய் வந்து இந்த பொட்டுக்கடலை பர்ஃபிக்கு ரொம்ப தேவைப்படாதுங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தேவைப்படும். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது நம்மளுக்கு இதோட பதம் வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணுங்க. திரும்ப நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். ஸ்கூலுக்கு பசங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்வீட்ஸ் நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் போல் நான் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தேன். கடாயில் நமக்கு ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கைவிடாமல் சுருள சுருள மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. பார்க்குறக்கு நமக்கு அல்வா பதத்துக்கு தான் இருக்குங்க. ஆற வச்சுட்டு நம்ம பீஸ் போட்டோன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பர்ஃபி டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மட்டும் நல்லா நான் வந்து சுருள சுருள மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தேங்க. பாத்திரத்தில் நல்லா ஒட்டாமல் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நமக்கு சூப்பரான பொட்டுக்கடலை பர்ஃபி ரெடிங்க. ஒரு அகலமான கண்ணாடி ட்ரேயில் நெய் தடவி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த பொட்டுக்கடலை பர்ஃபியை ட்ரேயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எல்லா பக்கமும் நல்லா ஒரே மாதிரி இருக்க மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இந்த பொட்டுக்கடலை பர்ஃபிக்கு வெல்லத்தில் தான் செய்யணும்னு இல்லைங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரையிலையும் செய்யலாம், இல்லைன்னா ஒயிட் சுகர்லேயும் செய்யலாங்க. அது உங்களோட விருப்பம்தான். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நம்ம தட்டில் மாற்றிக்கலாம் இந்த பர்ஃபியை. பாருங்கள், அல்வா கலர்லேயே இருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சூட்டோட பீஸ் போட்டால் வராதுங்க. நல்லா நம்மளுக்கு ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டால் கத்தியில் நல்லா ஒட்டாமல் நல்லா ஈஸியாக வருங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா சூப்பராக வந்திருக்குதுங்க பர்ஃபி. நாலஞ்சு நாள் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி நம்ம பசங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லதுங்க. இந்த ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for watching.